நஜீசுடைய இரண்டாவது வகையை பார்ப்போம், ரத்தம். இந்த ரத்தத்தில் பிராணிகளுடைய அறுத்து நாம் பிராணிகளை அறுக்கும் போது, ஆடு மாடு ஒட்டகங்களை அறுக்கும் போது அதிலிருந்து விழக்கூடிய ஓடக்கூடிய ரத்தம், இந்த ரத்தம் என்ன? நஜிஸ். நம்ம ஆடு அறுக்கிறோம், மாடு அறுக்கிறோம், ஒட்டகத்தை அறுக்கிறோம். அதுல இருந்து என்ன செய்யும்? ஆடு மாடுகளை நம்முடைய பகுதிகளில் அறுப்போம். அந்த அதை படுக்க வைத்து நாம் அறுக்கும் போது கழுத்துல இருந்து என்ன செய்யும்? நிறைய ரத்தங்கள் ஓடி கீழே உறைந்திருக்கும். இந்த ரத்தம் என்ன? நஜிஸ். சில பகுதிகளில் இப்படி செய்வதாக நான் கேள்விப்பட்டேன். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இதற்கு முதல்ல நீங்கள் அதை செய்திருந்தால் இனிமேல் அதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆடு அறுக்கும் போது ஆடுடைய கழுத்துக்கு கீழே ஒரு பாத்திரத்தை வைப்பாங்களா? பாத்திரத்தை வச்சு அந்த ஆடை அறுத்து அந்த ஆட்டுடைய ரத்தம் அப்படியே அந்த பாத்திரத்தில் விழுகிற மாதிரி அந்த அந்த பாத்திரத்தை வைப்பாங்க. வச்சு கொஞ்சம் நேரத்தால் என்ன, கொஞ்சம் நேரம் சென்ற உடனே அது உறைந்து கட்டியாகிவிடும், ஈரல் மாதிரி வந்துடும். அதை கொண்டு போய் சுண்டி சாப்பிட்றாங்களா? இது ஹராம், இது ஹராம். ஏன்? இது நஜிஸ். நஜிஸை சாப்பிடுவது இஸ்லாத்திலே ஹராம். ஆகவே அப்படி யாராவது இதுக்கு முதல்ல செஞ்சிருந்தா அல்லாஹ்விடத்தில் தௌபா செஞ்சு கொள்ளுங்க. இதுக்கு பிறகு நீங்க யாரும் சாப்பிடாதீங்க. ரெண்டாவது, நான் சாப்பிடல அடுத்து விற்க போறேன்னு சொல்றீங்க, செய்யலாமா? இல்ல. எந்த பொருளை உண்பது ஹராமோ அல்லது எந்த பொருள் ஹராமோ அதனுடைய விலையும் அதை வித்தெடுக்கக்கூடிய பணமும் ஹராம் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் சாப்பிடல, பிறருக்கு விற்க போறேன், அதை சாப்பிடுற ஹராம் என்றா அதை வித்து சாப்பிடுறதும் ஹராம். ஆக இதை விற்க கூடாது. அப்ப என்ன செய்யறது? அப்படியே நீங்க என்ன செய்யுங்க, பாத்திரம்லாம் வைக்க வேண்டாம், கீழ் நிலத்திலே விட்டுடுங்க. சரி, நீங்க அறுக்கிற இடம் வந்து ஒரு கட்டிடம், கீழே டைல்ஸ் அல்லது வந்து அந்த அந்த இடத்தை பாதுகாக்கணும் என்கிறதுக்காக நீங்க வந்து என்ன செய்யலாம், ஒரு பாத்திரத்தை வைக்கலாம். பிறகு என்ன செய்யுங்க, அதை கொண்டு போய் வெளியில பத்திரமாக ஒரு பாதுகா, அதாவது அந்த அசுத்தங்கள் போடுற இடத்துல அதையும் தூக்கி வீசிடுங்க. அந்த அந்த ரத்தத்தை நினைச்சீங்களா? அதை சாப்பிடக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது, விற்கக்கூடாது. அதே போல நம்முடைய அதாவது பெண்களை பொறுத்தவரையில் அவங்களுடைய மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய ரத்தம், இந்த ரத்தமும் என்ன? அசுத்தமான ரத்தம். இவைகளும் நம்முடைய உடம்புல உடையிலப்பட்டால் கழுவிக்கொள்ள வேண்டும். ஆனால் நாங்க வந்து கறிகள் இறைச்சிருக்கிற ஆட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி, ஒட்டக இறைச்சி, இதை க கடையிலிருந்து வாங்கிட்டு வரோம், அல்லது நாங்கள் வீட்டில் அறுத்திருக்கிறோம். அந்த அந்த கறியோட அந்த இறைச்சியோட என்ன செய்யும்? ரத்தங்கள் துவண்டிருக்கும். அது நஜிஸா? இல்ல, அது நஜிஸ் கிடையாது. நீங்க விரும்புற அளவுக்கு கழுவுங்க, அதற்கு பிறகு ரத்தம் இருக்கும். அந்த ரத்தம் நஜிஸாண்டா கிடையாது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நாங்க வந்து கறிகளை இறைச்சியை சமைச்சு சாப்பிடுவோம். எங்களுடைய பாத்திரங்கள்ல அப்படின்னு செய்யும் ரத்தம் அப்படி கோடு போட்டிருக்கும். எங்களுடைய பாத்திரங்கள்ல சமைக்கும் போது அப்படித்தான் இருக்கும். கறி சமைச்சா இறைச்சி சமைச்சா என்ன செய்யும்? அந்த பாத்திரத்துல, அந்த நீங்க சமைக்கக்கூடிய அந்த பாத்திரத்துல ரத்தத்துடைய அடையாளங்கள் இருக்குமா இல்லையா? இது என்ன இல்ல, இது நஜிஸ் இல்லை, இது தவிர்த்து கொள்ள முடியாது. அப்படியான ரத்தங்கள் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஓ அறுத்து ஓடக்கூடிய ரத்தம் இருக்கிறதே அது நஜிஸ். அதே போல நம்முடைய உடம்பில் இருந்து வரக்கூடிய சின்ன சின்ன காயங்கள்ல இருந்து வரக்கூடிய சிறிய அளவு உள்ள ரத்தம் இருக்குது, அவைகள் எல்லாம் என்ன? அவைகள் நஜிஸ் அல்ல. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த செய்தி அவங்களுடைய சஹீஹ் புகாரில் இந்த செய்தியை கூறுறாங்க. முஸ்லீம்கள் அவர்களுடைய காயங்களில் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆகவே சிறிய அளவு நம்முடைய உடம்பிலிருந்து வரக்கூடிய ரத்தங்களை நாம் நஜிஸாக அதை நாம் கருதக்கூடாது. அவைகள் எங்களுக்கு என்ன மன்னிக்கப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவுக்கு நாம் அதை தவிர்த்து கொள்ள பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் பட்டால் கழுவி கொள்வோம். அப்படி பட்டால் சாதாரணமாக அது பிரச்சனை இல்லை. அதே போன்று நஜிசுடைய வகைகளில் அடுத்தது என்னவென்றால் பன்றி இறைச்சி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை பற்றி சொல்லும்போது கூறுகிறான் சூரத்துல் அன்ஆமுடைய நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஆயத்திலே, குல்லா அஜிது ஃபீமா ஊஹிய இலைய முஹர்ரமன் அலா தாயிமின் யத்அமுஹு இல்லா அன் யகூன மைத்தத்தன் அவு தமன் மஸ்பூஹன் அவு லஹ்ம ஹின்சீரின் ஃபஇன்னஹு நஜிஸ். எனக்கு வஹி அளிக்கப்பட்ட விஷயத்திலே உண்பதற்கு ஹராமாக்கப்பட்டதாக பின்னால் சொல்லப்படக்கூடியதை தவிர நான் வேறு எதையும் கண்டுகொள்ளவில்லை. அது என்னது? செத்த பிராணி, அறுத்து அறுத்து ஓடக்கூடிய ரத்தம், அது போன்று பன்றி இறைச்சி, இது நஜிஸ் என்று அல்லாஹ் சொல்கிறார். ஆகவே பன்றி இறைச்சி அசுத்தம் என்றே சொல்லப்பட்டு விட்டது. ஆகவே பன்றி இறைச்சி நஜிஸானது.